வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடை ஊழியர்களுக்கு பறந்த ஒரு முக்கிய அறிவிப்பு, அதாவது கைரேகை பதிவு கட்டாயம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் வறுமை கோட்டுக்கு கீழுள்ள குடும்பங்களுக்கு அந்தியோதயா ரேஷன் கார்டு வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தின் மொத்தம் 18.6 லட்சம் அந்தியோதயா ரேஷன் கார்டுதாரர்களும் 95.6 லட்சம் முன்னுரிமை கார்டுதாரர்களும் உள்ளனர். இந்த கார்டுகளும் மத்திய அரசு, மாநில அரசு என்று தனித்தனியாக பிரித்து ரசீது பதிவு செய்யப்படுகிறது. அந்த கார்டுதாரர்களுக்கு 35 கிலோ இலவசமாக அரிசி வழங்கப்படுகிறது. அதில் தற்போது வரை அந்தியோதயா கார்டுகளில் 65.47 லட்சம் பேரும் முன்னுரிமை கார்டுகளில் 2.99 கோடி பேர்களும் உறுப்பினராக உள்ள நிலையில் உண்மைத்தன்மையை சரிபார்க்க மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. ரேஷன் கார்டுகளில் முன்னுரிமை மற்றும் அந்தியோதயா கார்டில் உள்ள ஒவ்வொரு நபரின் விரல் கை ரேகையை பதிவு செய்து ஆதார் வழியாக உறுதி செய்ய திட்டமிட்டுள்ளது. இதுவரை 66% விவரங்கள் சரிபார்க்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள விவரங்களை 29ஆம் தேதிக்குள் முடிக்கவும் ரேஷன் ஊழியர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. யார் யார் கைரேகை பதிவு இதுவரை செய்யவில்லையோ தவறாமல் ரேஷன் கடைக்கு சென்று கைரேகை பதிவை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதனால் உங்கள் ரேஷன் கார்டு ரத்தாகவோ அல்லது பொருட்கள் வழங்கப்பட மாட்டாதோ என்று அறிவுறுத்தப்படவில்லை. கைரேகை பதிவு உங்களுடைய உண்மைத்தன்மையை உறுதி செய்வதற்காகவே மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இவ்வளவுதான் நண்பா, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்ப நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.